Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டு சவுத் ஃபேஸிங்கு, பட் வந்து மெயின் டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது லேண்டு வந்து நமக்கு இந்த சைடு தான் இருக்குது. ஸோ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானு, இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளானு. ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படின்னால கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு டாய்லெட் வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்லேருந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன்லேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வாஷிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பெட்ரூம்ஸ் கிடையாது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து பெட்ரூம் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஹால்லேயே ஒரு டியூ டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படின்னால ஹால்லேயே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி இந்த மாதிரி ஏற மாதிரி நம்ம வந்து ஒரு டாக் லேடு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஸ்டேர் கேஸுக்கு வந்து மேலே வந்தீங்க அப்படின்னா first floor. So first floor plan பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன லாங்கே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து பதினஞ்சு அடி இருக்குது. முப்பதுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற சைடில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனு, கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு ஒம்பது அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த வாஷிங் ஏரியா நாலு அடிக்கு ஒம்பது அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூம்ஸு. ஸோ மாடியில் இருக்கிற பெட்ரூம்ஸு இந்த கீழே இருக்கிற மாதிரியே தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு ஒம்பது அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட் நாலு அடிக்கு ஒம்பது அடிக்கு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமு செகண்டரி பெட்ரூம் ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு ஒம்பது அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த லாங்கி பார்த்திங்க அப்படின்னா ஆறு அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பால்கனி பதினாலு அடிக்கு மூணு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK south facing லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.